ஜுரேஸ்வரர் மந்திரம் எடுத்துட்டீங்களா? ஜுரேஸ்வரர் மந்திரம், அதே மந்திரம் இருநூத்தி ரெண்டு, இருநூத்தி ரெண்டு ஃபர்ஸ்ட் மந்திரம் ஜுரேஸ்வரர் மந்திரம். இந்த மந்திரம் வந்து இப்போ இந்த டெங்கு காய்ச்சல், இந்த நிறைய இந்த காய்ச்சல் வருது இல்லையா, மஞ்சக்கண்ணால காய்ச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. எவ்வளவு சரிப்படுத்த முடியாத காய்ச்சலாக இருந்தாலும் இந்த மந்திரம் சொன்னே சரியாயிடும். காய்ச்சல் நிறைய பேர் சே- இறந்து கூட போயிருக்காங்க காய்ச்சல் வந்து, இல்லையா? தெரியுமா தெரியாதா எல்லாத்துக்கும்? காய்ச்சல் வந்து பார்க்க தான் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். சில டைம் சில பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒரு ஊரே ஊர்லேயே நிறைய பேர் செத்துருவாங்க. இந்த டாக்டர்லாம் கண்டுபிடிக்க முடியாது எதுக்காக அந்த காய்ச்சல் வந்துச்சு, எதனால அந்த நோய் வந்துச்சு அப்படின்னு. அது பண்றவங்க இது சிவன் இல்லைன்னா பைரவருக்கான மந்திரம் இது. இது சிவ பூஜை முறைப்படியோ இல்லை பைரவரோட பூஜை முறைப்படியோ இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க விபூதி வச்சாலே சரியாயிடும். அந்த காய்ச்சல் எவ்வளவு பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் சரியாயிடும். அவங்களுக்கு அஹ், தீர்க்கவே முடியல காய்ச்சல், அந்த அந்த ஒரு குழந்தைக்கோ இல்லை ஒருத்தருக்கோ அந்த காய்ச்சல் தீரவே இல்லை அப்படின்னு போது இந்த மந்திரம் சொல்லி விபூதி வச்சாலே சரி, விபூதி வச்சாலே சரியாயிடும். நான் விபூதி ஒரிஜினல் விபூதியா வைங்க, கடல்ல வைக்கிற விபூதிலாம் விபூதி கிடையாது. பசு ஒரு விபூதி வைங்க, பசு கூட அவசியம் கிடையாது, நாட்டு பசு உரிய வைங்க, அதான் ஒரிஜினல். இந்த இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி காய்ச்சல் உள்ளவங்களுக்கு விபூதி வச்சாலே சரியாயிடும். இதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் இந்த ஜுரேஸ்வரர் மந்திரம். ஜுரேஸ்வரங்கிறது சிவனோட மந்திரம். இது சிவன் பைரவர் சம்பந்தப்பட்ட மந்திரம் இது.